ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வருகின்ற புரட்டாசி மாதம் முழுவதும், புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தோராம் தேதி வரை, ஆங்கில மாதம் செப்டம்பர் மாதம் பதினேழு பதினேழாம் தேதி முதல் செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் பதினேழு வரை ஒரு மாத காலம் எவ்வாறு இருக்கப் போகிறது என்பதை பற்றி தான் நாம் சொல்லவிருக்கிறோம். அதாவது சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம், தமிழ் மாதம் புரட்டாசி மாத காலம் முழுவதும், ஆங்கிலத்தில் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி வரை இந்த முப்பத்தோரு நாட்கள் தான் நாம் சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன பலன் நடக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த பதிவில் சொல்லவிருக்கிறோம். முதலில் அந்த புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய கிரக நிலைகளை பற்றி பார்ப்போம். ரிஷபராசியில் குரு பகவான், மிதுனராசியில் செவ்வாய், சிம்மராசியில் இருக்கக்கூடிய புதன் சரியாக செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி கன்னிராசிக்கு பிரவேசமாகிறார். அதே வேளையில் கன்னிராசியில் பிரவேசிக்கின்ற சுக்கிரன் புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி, அதாவது பதினெட்டாம் தேதியே துளாராசிக்கு சென்று விடுகிறார். இந்த இரண்டு கிரக நிலைகள் தான் இந்த ஒரு மாதத்தில். மற்றபடி நாம் சொல்லிய அனைத்து கிரக நிலைகளும் இந்த ஒரு மாதம் வரைக்கும் இருக்கக்கூடியது. சரி, சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன அப்படி ஒரு முக்கியமான பதிவாக இருக்கப் போகிறது என்று எடுத்துக்கொண்டீர்களானால், முதலில் நாம் பார்க்கவிருப்பது ராசியாதிபதியை பற்றி தான். சிம்மராசிக்கு அதிபதி சூரியன் இந்த புரட்டாசி ஒன்றாம் தேதி கன்னிராசிக்கு சென்று விடுகிறார். ஏற்கனவே கன்னிராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன், கேது அந்த கிரகங்களுடன் சூரியன் போய் இணைகிறார். ஆனால் அடுத்த நாளே சுக்கிரன் பெயர்ச்சியாகி துலா ராசிக்கு சென்று விடுகிறார், அது வேறு. ஆனால் சூரியன் கேதுவுடன் போய் இணைகிறார் இரண்டாம் வீட்டில். எட்டாம் வீட்டில் ராகு.
சரி, இரண்டு குடைய புதன் இந்த மாத ஆரம்பத்தில் புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி அன்று ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். வெறும் ஏழு நாட்கள் மட்டுமே. இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கன்னிராசிக்கு வந்து விடுகிறார் புதனும். எனவே ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கு புதன் வந்து விடுவதால் சூரியன் புதன் கேது சேர்க்கை ஒரே வாரத்தில். என்ன நடக்கப் போகிறது? இரண்டு கூடையவன் சுக்கிரன், கன்னிராசிக்கு இரண்டு கூடிய சுக்கிரன், மீ சிம்மத்துக்கு மூன்று கூடிய சுக்கிரன் மூன்றாம் வீட்டில். அதே நேரத்தில் சிம்ம ராசிக்கு பத்துக்கு அதிபதி சுக்கிரன் தான் ரிஷபராசியில். அந்த அதிபதி மூன்றாம் வீட்டில் துளாராசியில். சரி, சிம்ம ராசிக்காரருடைய அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் கேதுவுடன் போய் இணைகிறார். நிழல் கிரகமான பாவக்கிரகமாகிய கேதுவுடன் இணைகிறார் சூரியன். சூரியனும் பாவக்கிரகம்தான், இருந்தாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி இல்லையா? எனவே ராகு கேதுவுடன் போய் இணைந்து விடுகிறார். இது முதல் ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இரண்டாவது, இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் அதே கன்னிராசியில் போய் உச்சம் பெற்று விடுகிறார். சூரியனுடன் இணைகிறார், கேதுவுடனும் இணைகிறார். அங்கிருந்து தான் சிக்கல் ஆரம்பம். இரண்டாம் அதிபதி இரண்டாம் வீட்டில் உச்சம், கேதுவுடன் இணைகிறார், சூரியனுடனும் இணைகிறார். ஆனால் ராசிக்கு இரண்டாம் இடம். அது சிம்ம லக்னமாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசியாக இருந்தாலும் நான் சொல்வது பொருந்தும். இரண்டிலிருந்து எட்டில் இருக்கக்கூடிய ராகு அவருடைய பார்வையும் பெறுகிறார்கள். இரண்டு எட்டு கூடையவர்கள் சந்தித்துக் கொள்கிறார்கள். கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள், சூரியன், சுக்கிரன், புதன், கேது, எட்டாம் வீட்டில் ராகு. குழப்பம் அதிகமாக தெரிகிறது இந்த மாதம் முழுவதுமே. நான் கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த தேதி, இந்த நாள் முதல் முப்பத்தி ஓரு நாட்களுக்கு குழப்பங்கள் அதிகமாக தெரிகிறது. உடல்நலம் பாதிக்கப்பட போவதாக தெரிகிறது. பிபி, சுகர், டயபிட்டிஸ், அடுத்து பார்த்துட்டிங்கன்னா கல்லீரல் பிரச்சனை, இது போன்ற பிரச்சனை உடையவர்கள், கிட்னி ப்ராப்ளம், கல்லீரல் பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, சுவாச கோளாறுகள், இது போன்று ஏற்கனவே இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு சற்று அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் தெரிகிறது. கவனம் தேவை. உடல் நலனில் கவனம் தேவை. சரி, மற்றபடி செவ்வாயை பொறுத்தவரையில் ராசிக்கு பதினோராம் வீட்டில் பிரவேசிக்கிறார் செவ்வாய். செவ்வாயாகப்பட்டவர் சிம்மராசிக்காரர்களுக்கு நான்காம் வீட்டு அதிபதி. நான்காம் வீட்டு அதிபதி அதே வேளையில் அவரே தான் ஒன்பதாம் வீட்டு அதிபதி, பாக்யாதிபதி. அவர் பதினோராம் வீட்டில் சஞ்சரிக்கிறார், பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இருந்தாலும் அந்த செவ்வாயினுடைய பார்வை, தன்னுடைய ஏழாம் பார்வையானது இவருடைய ராசிக்கு ஐந்தாம் ஐந்தாம் இடத்திலும், சிம்மராசிக்கு ஐந்தாம் இடத்திலும், செவ்வாயாகப்பட்டவர் எட்டாம் பார்வையாக சிம்மராசிக்கு ஆறாம் வீடாகிய மகரத்தை பார்வையிடுகிறார். ருண ரோக சத்ருஸ்தானத்தை செவ்வாய் பார்வையிடுகிறார். எதிரிகளின் கைகள் ஓங்கும், எதிரிகளின் பலம் கூடும், எதிர்ப்புகள் கூடும், மனநிலையில் மாற்றங்கள், தாங்கள் வகிக்கக்கூடிய பதவியில் மாற்றங்கள், அல்லது தாங்கள் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய இடத்தில் தங்களுக்கும் தங்களுடன் வேலை செய்கின்ற நபர்களுக்கும் சில சில பிரச்சனைகள், மன அபிப்பிராய பேதங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்பிருக்கிறது. உடல்நல பிரச்சனை என்பது சரி செய்து கொள்ளலாம், மருத்துவமனைக்கு சென்று சரி செய்து கொள்ளலாம். ஆனால் பணி செய்யும் இடத்திலே பிரச்சனை என்றால், தாங்கள் செய்யும் தொழில், ஒருவேளை தாங்கள் சுயதொழில் செய்வராக இருந்தால் தாங்கள் செய்யும் தொழிலில் பிரச்சனை, தொழிலில் தாங்கள் செய்யக்கூடிய தொழில் வேலை செய்பவர்களுடன் கருத்து வேறுபாடு, வேலை செய்பவர்கள் திடீரென்று நின்று விடுவார்கள், திடீரென்று பெரிய பெரிய தொழில் நிறுவனம் நடத்துபவர்கள் திடீரென்று முதலாளிகளுடன் ஒரு கருத்து வேறுபாடுகள் வந்துவிடும். இவ்வாறாக சில சிக்கல்கள் தெரிகிறது. தொழிலில் ஏதோ ஒரு வகையில் இடையூறுகள் தெரிகிறது. தொழிலில் திடீர் திடீரென்று எதிரிகள் முளைப்பார்கள். தங்களுக்கு தேவையில்லாத சில சம்பாஷணைகளும் சில பிரச்சனைகளும் தங்களை தேடி வரலாம். கவனம் தேவை, எச்சரிக்கை தேவை.
குடும்பத்தை பொறுத்தவரையில் குடும்பத்தை பொறுத்தவரையில் குடும்ப நபர்கள் நிச்சயமாக தங்களுக்கு சாதகமாகவும் தங்களுக்கு அனைத்து விதத்திலும் ஒரு உதவிகரமாகத்தான் இருப்பார்கள். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. குடும்பம் சௌக்கியம், குடும்ப நபர்களுடன் சௌக்கியமாக இருப்பீர்கள். ஆனால் வெளிவட்டாரத்தை பொறுத்தவரையில், வெளிப்புற சூழ்நிலையை பொறுத்தவரையில் அனைத்து விதத்திலும் கவனமாகவும் கவனத்துடனும் செயல்பட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. எதிரிகளின் பலம் ஓங்கக்கூடிய மாதமாக தெரிகிறது இந்த ஒரு மாதம். ஒருவேளை தாங்கள் வகிக்கக்கூடிய பதவிக்கு ஆபத்து வரலாம், அல்லது தாங்கள் வகிக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய இடத்திற்கு பிரச்சனை வரலாம், அல்லது தாங்கள் செய்யக்கூடிய வேலையில் ஏதாவது கோளாறுகள் ஏற்பட்டு அதுக்கு மேலதிகாரிகள் ஏதாவது தவறுகள் கண்டுபிடித்து தங்களுக்கு மெமோ ஷார்ட் ஷீட் கொடுக்கலாம். மொத்தத்தில் தாங்கள் வேலை செய்கின்ற இடத்திலோ தாங்கள் செய்கின்ற தொழில் விஷயத்திலோ அந்த தொழில் சம்பந்தப்பட்டவர்கள் பிரச்சனைகளை எழுப்பலாம். அவ்வாறாக இந்த புரட்டாசி மாதம் முழுவதும், அதாவது பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இது போன்ற கோளாறுகள் தெரிகிறது. சரி, இதை எவ்வாறு சரி செய்து கொள்ளலாம், எப்படி இதை அணுகலாம் என்று கேட்டீர்களானால், தற்போதை பொறுத்தவரை வெறும் ஏழாம் தேதி தான் ஆகிறது. இன்னும் பத்து நாட்கள் இருக்கிறது. தாங்கள் செய்யக்கூடிய எதிர்காலத்தில் தாங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை இப்போதே அதற்கு தக்கவாறு வரையறுத்து கொள்ளுங்கள். எந்தெந்த வேலையை எப்போது செய்யலாம், எந்தெந்த வேலைகளை எப்படி செய்யலாம், இந்த வேலைகளை செய்தால் என்ன நடக்கும், அதற்கு நாம் எப்படி தயார் செய்து கொள்ள வேண்டும், இந்த ஏதாவது பிரயாணம் வைத்திருந்தீர்களானால் அந்த பிரயாணத்தில் கவனம் தேவை, பிரயாணத்தில் எச்சரிக்கை தேவை. எதிர்ப்புகள் வர வரலாம், தாங்கள் செல்லும் இடத்தில் எதிர்ப்புகள் வரலாம், அல்லது எதிரிகள் ஏதாவது தங்களுக்கு பாதகமாக ஏதாவது செய்யக்கூடிய கட்டாயமும் கூட இருக்கலாம். இதற்கெல்லாம் முன்னதாகவே பத்து நாட்களுக்கு முன்னதாகவே தங்களுக்கு தெரியவிருப்பதால் இவற்றுக்கெல்லாம் தாங்கள் எப்படி ஆயத்தமாக நடந்து கொள்ள வேண்டும், ஆயத்த வேலைகளை எப்படி நாம் கையில் எடுத்து நமக்கு தக்கவாறு அவற்றை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை மனதில் வைத்து அதற்கு தகுந்தாற்போல் தங்களுடைய எதிர்கால திட்டங்களை வகுத்து கொள்ளுங்கள் என்று கூற கூறுகிறேன் இதன் மூலம்.
இரண்டாவதாக, ஒருவேளை இந்த அடுத்த அந்த ஒரு மாதத்திற்கு தாங்கள் செய்யக்கூடிய சில முக்கியமான வேலைகளை பிறருடன் கலந்து ஆலோசித்து அது சரியா தவறா, செய்யலாமா வேண்டாமா, எவ்வாறு செய்யலாம் என்பதை கூட இந்த பத்து நாட்களுக்குள் தாங்கள் கலந்து ஆலோசித்து கொள்ளலாம். ஆலோசித்து கொண்டு அந்த ஒரு சில முக்கியமான வேலைகளை தற்போது செய்யலாமா அல்லது தள்ளி வைக்கலாமா, அது எப்படி செய்யலாம் என்பதை முடிவு செய்து கொள்ளலாம் இந்த பத்து நாட்களுக்குள் முன்னெச்சரிக்கையாக. மூன்றாவதாக, இறுதியாக நான் சொல்வது என்னவென்றால், கண்டிப்பாக தங்களுடைய உடல் நலனில் கவனம் தேவை, உடல் நலனில் அக்கறை தேவை. உடல் நலனில் ஏதாவது சிக்கல் ஏற்பட்டால் உடனடியாக சென்று மருத்துவமனை சென்று சரி செய்து கொள்ளுங்கள். அசட்டையாக இருக்க வேண்டாம். இது முக்கியமான தகவல். இவற்றையெல்லாம் மனதில் வைத்து சிம்மராசிக்காரர்களாகிய நீங்கள் அனைத்து விஷயத்திலும் முழு கவனத்துடனும் முன்னெச்சரிக்கையுடனும் இந்த பதிவை எடுத்துக்கொண்டு அதற்கு தக்கபடி தங்களுடைய எதிர்கால திட்டங்களை வகுத்து கொள்ளுங்கள். எதிர்கால வேலைகளை வகுத்து கொள்ளுங்கள். எதிர்கால இந்த ஒரு மாதத்திற்கு என்னென்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்து அதற்கு தக்கபடி தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதை இதன் மூலம் வலியுறுத்தி கூறிக்கொள்கிறேன். இந்த பதிவை பார்க்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள், பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.